வணக்கம். டிசம்பர் மாதத்தின் 19ஆம் தேதி இன்றைய நாளில் உங்களை இலங்கையின் முக்கியமான செய்திகளோடு, இலங்கையை பற்றிய செய்திகளோடு சந்திக்கிறேன். இலங்கையில் நேற்றைய நாளில் ஜனாதிபதியின் நாடாளுமன்ற உரையின் எதிரொலி பல்வேறு இடங்களில் விமர்சனங்களாக, கேள்விகளாக, அதுபோல ஆசைகளாக இப்பொழுது விரிந்து கொண்டிருக்கிறது. பல்வேறு வரிச்சலுகைகளை வழங்கியிருக்கின்றார் ஜனாதிபதி என்பது ஒரு ஆறுதலான ஒரு விடயமாக இருக்க, இதையெல்லாம் சாத்தியப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா இலங்கை அரசாங்கத்துக்கு அந்த கேள்விகளோடு மக்கள் பார்த்திருக்கின்றார்கள். ஆனால் இப்போது இருக்கின்ற இந்த நிலையை பொறுத்தவரையில் இந்த வரிச்சலுகைகள் வழங்கப்பட்டது குறிப்பாக பேஇ டாக்ஸ், அதுபோல பெறுமதி சேர் வரி என்று சொல்லப்படுகின்ற வேட் போன்ற விடயங்களை சாத்தியப்படுத்தக்கூடிய வழிகள் இப்பொழுது சர்வதேச நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தையின் போது உறுதிப்படுத்தப்பட்டதாக இருக்க, மறுபக்கம் ரணில் விக்ரமசிங்க தரப்பினர் இதெல்லாம் ரணில் விக்ரமசிங்க கடை கொண்ட கொள்கைகள், அவரது காலத்திலே உருவாக்கப்பட்ட விடயங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஜனாதிபதியின் அந்த முழுமையான தரவுகளுடன் கூடிய விரிவான உரையை முடியுமானவரை தமிழ் படத்தலோடு உங்களுக்காக வழங்கியிருக்கிறேன். தனியான காணொலியாக பல பேர் அதை பார்த்திருக்கின்றார்கள். ஜனாதிபதி நேற்றைய நாளில் சொன்னிய விடயங்களை நேற்றைய நேரலை செய்தியில் உள்ளடக்கியிருந்தேன். இன்றைய நாளில் அதை பற்றிய முழுமையான விடயங்களையும் நீங்கள் அந்த காணொலி மூலமாக தெரிந்து கொள்ளலாம். இதேவேளை இன்றைய நாளை பொறுத்தவரையில் இந்த செய்திகளில் இருக்கின்ற முக்கியமான விடயங்களில் முள்ளிவாய்க்கால் கரையோரத்தில் கரை ஒதுங்கி இருக்கிறது Myanmar அகதிகளை தாங்கிய ஒரு படகு. Myanmar நாட்டைச் சேர்ந்த 103 பேர் இந்த படகிலே இருந்து தத்தளிக்கும் நிலையில் இப்பொழுது இலங்கை கடற்படையினரால் காப்பாற்றப்படுகின்றார்கள். அங்கே இருக்கின்ற Mullaitivu கரையோர மீனவர்கள் அவர்களுக்கான உணவுகளை வழங்கி அவர்களுக்கான அடைக்கலம் கொடுத்திருக்கின்றார்கள். வழமையாக நாடுகள் தோறும் தேடித் திரிகின்ற எதிரிகள் நாங்கள் இலங்கையர், தமிழர்கள், எங்களுக்கு அந்த வரிகள் புரியும் என்ற அடிப்படையில் வருவோரை வரவேற்று நாங்கள் உபசரித்துக் கொண்டிருக்கிறோம் என்று குறிப்பிடுகின்றார்கள் அந்த மீனவர்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களை வழங்கி வணங்குகிறோம். அதேவேளையிலே நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன், Mullaitivu மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் உடனடியாக அங்கே விஜயம் செய்து அவர்களது நலன்களை விசாரித்திருக்கிறார். நல்ல விடயம். காப்பாற்றிய கடற்படையினருக்கும் வாழ்த்துக்கள். 2 ஆண்டுகளுக்கு முதல் Myanmar நாட்டைச் சேர்ந்த இப்படியான 130 எதிரிகள் அடங்கிய படகொன்றும் இவ்வாறு கரை ஒதுங்கியிருந்தது. அது இரவு வேளை ஒன்றில் இடம்பெற்ற ஒரு சம்பவம். அந்த காணொலியை நான் 2 ஆண்டுகளுக்கு முதல் பதிந்திருந்தேன். பல நண்பர்கள் அந்த காணொலியை பார்த்துவிட்டு, இல்லை இது பகலிலே தானே வந்து சேர்ந்த இந்த படகு, இந்த செய்தி முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது என்று பல பேர் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். அது வேறொரு செய்தி ஒன்று. 2 ஆண்டுகளுக்கு முதல் இவ்வாறே கரையொதுங்கிய படகை பற்றிய செய்தி, அதையும் இங்கே குறித்து காட்டிக்கொண்டு அடுத்த விடயங்களாக இன்னொரு பக்கம் இன்றைய நாளில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலே வாக்குமூலம் வழங்கப் போயிருக்கிறார் முன்னாள் பிரதி அமைச்சர், தமிழீழ விடுதலை புலிகளின் முன்னாள் உறுப்பினர், அதற்கு பிறகு தமிழ் மக்கள் விடுதலை புலிகளுக்கு பொறுப்பாளராக இருந்த விநாயகமூர்த்தி முரளிதரன் என்று சொல்லப்படுகிற Karuna amman. இது என்ன விடயத்துக்காக என்று சொன்னால், 2006ஆம் ஆண்டு கடத்தப்பட்டு காணாமலாக்க செய்யப்பட்ட பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்களது கடத்தல் பற்றிய விசாரணைகளுக்காக. அண்மையில் இந்த புதிய அரசாங்கம் 7 முக்கியமான வழக்குகளை மீண்டும் எடுத்து நடத்தப்போவதாக சொல்லியிருந்தது. அதில் ஒரு வழக்கு இந்த வழக்கு என்பது இங்கே முக்கியமானது. தமிழரசு கட்சி நேற்றைய நாள் தான் 75 ஆண்டுகள் நிறைவு என்று சொல்லி பெருமையோடு ஒன்றாக சேர்ந்து அனைவரும் தந்தை செல்வாவுக்கு மஞ்சரி செலுத்தி இந்த 75 ஆண்டு நிறைவை நேற்று நாளில் போற்றி புகழ்ந்திருந்தார்கள். என்று பார்த்தால் வழக்கு தாக்கல்கள் என சொல்லி பெயர், அதுபோல மீண்டும் தலைமை பதவியை மாவை சேனாதிராஜா பெற்றுக்கொள்ள முயற்சிப்பதாக ஒரு தகவல், இப்பொழுது மத்திய குழுவுக்கு தடை விதித்திருப்பது பற்றி இல்லாவிட்டால் தடை விதிக்க கோரி இடம்பெற்றிருக்கின்ற ஒரு வழக்கு தாக்கல் போன்ற பல்வேறு விடயங்களை பற்றிய செய்திகள் இருக்கின்றன. முடியுமானவர் இதுவரை கிடைத்த செய்திகளை உங்களுக்காக தொகுத்து கொண்டு வர காத்திருக்கிறேன். இரண்டு பிரபலங்கள் மீது இப்பொழுது கைது ஆணை பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக செய்தி, கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக ஒருவர் அர்ஜுன் அலோசியஸ், மத்திய வங்கி பிணைமுறை தொடர்பான விடயங்கள், அதுபோல இரண்டாவது ஞானசார தேரோ, இவர்களை பற்றிய விடயங்களையும் உங்களுக்காக முழுமையாக கொண்டு வர இங்கே காத்திருக்கிறேன். இது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விடயமாக யாழ்ப்பாணத்திலே மணற்கொள்ளை இப்பொழுது இரவு வேளைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இது முன்பிருந்து தொடர்ச்சியாக இடம்பெற்று வந்தது. பல்வேறுபட்ட அரச தரப்பினரின் அரசியல் ஆதரவுகள் இருந்ததாக சொல்லப்பட்டுக் கொண்டிருந்தது. இதையடுத்து மக்களும் குற்றம் சுமத்தி இருந்தார்கள். இப்போது பார்த்தால் இந்த விடயம் மீண்டும் ஒரு தடவை இடம்பெறுவதாக சொல்லப்படுகிறது. இது பற்றி இதுவரை கிடைத்திருக்கின்ற சில உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகளை உங்களுக்காக கொண்டு வர காத்திருக்கிறேன். இன்னும் பல விடயங்கள் இன்றைய நாளில் இருக்கின்றன. அவை பற்றியும் விரிவாக பார்ப்போம். இன்று நாடாளுமன்ற அமர்வு இல்லாத காரணமாக பெரிய அளவில் செய்திகள் இல்லாவிட்டாலும் அமைச்சரவை வழங்கிய ஒரு ஒப்புதல் அனுமதி பற்றிய ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. உப்பு இறக்குமதி செய்யப்படுவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. நாலா பக்கமும் கடலால் சூழப்பட்ட நாட்டிலே இப்படியான நிலை என்று சொன்னால் அதுக்கு இயற்கையும் ஓரளவு பங்கு வழங்கி இருக்கிறது என்பதை சொல்ல வேண்டும். இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். Mullaitivu முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையோரத்தில் இன்றைய நாளில் ஒரு படகு ஒன்று கரை ஒதுங்கி இருந்தது. இந்த படகு Myanmar நாட்டிலிருந்து வந்ததாக பின்னர் சொல்லப்பட்டிருந்தது. இந்த படகு கரை ஒதுங்கிய வேளையில் உடனடியாக இவர்களை காப்பாற்றுகின்ற பொறுப்பு 103 பயணிகள் இதில் உள்ளடங்கி இருந்தார்கள். இதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இலங்கை கடற்படையினருக்கு கிடைத்திருந்தது. கடற்படையினர் உடனடியாக செயற்பட்டு இவர்களை காப்பாற்றியிருந்தார்கள். முள்ளிவாய்க்கால் மேற்கு கடற்கரையில் இது வெளிநாட்டு பயணிகளோடு வந்த ஒரு தத்தளிக்க நிலையில் இருந்த கப்பல் என்று ஆரம்பத்திலே சொல்லப்பட்டது. பார்க்கும்போது அவர்களும் இலங்கை நாட்டவர்கள் போன்ற தோற்றமுடையவர்கள் என்று ஆரம்பத்திலே சொல்லப்பட்டிருந்தாலும் பின்னர் அவர்களை விசாரித்த வேளையில் இவர்கள் Myanmar இலிருந்து புறப்பட்ட பயணிகள் இல்லாவிட்டால் அகதிகள் என்று சொல்லப்படுகிறது. அவர்களில் 25க்கு மேற்பட்ட சிறுவர்களும் அடங்குகின்றார்கள். உடனடியாக அவர்களை கடற்கரைக்கு கொண்டு வரும் பணிகளில் ஈடுபட்டிருந்தார்கள் கடற்படையினர். பத்திரமாக அவர்களை கொண்டு வந்து மீட்டு இப்பொழுது அவர்களை பற்றி விசாரித்து உடனடியாக நடவடிக்கைகள் எடுக்கப்படுவதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக கரை ஒதுங்கிய அவர்களை பத்திரமாக கொண்டு வருவதில் கடற்படையினர் எவ்வளவு தூரம் இதில் ஈடுபட்டார்களோ அதே அளவுக்கு அங்கே இருந்த Mullaitivu மீனவர்களும் தங்களால் இயன்ற உதவிகளை வழங்கியிருந்தார்கள். உடனடியாக தகவல் கிடைத்ததை அடுத்து அங்கே நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் உடனடியாக சென்று அவர்களை பார்வையிட்டு அவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுக்குமாறு, அதற்கு பிறகு அடுத்து இவர்கள் இந்த சிறுவர்கள் அதுபோல கர்ப்பிணி தாய்மார்கள் முதியவர்கள் ஆகியோர் அடங்கியிருப்பதன் காரணமாக அவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்கி உலர் உணவுகளை வழங்கி அந்த பகுதி மீனவ சங்கத்தினர் உடனடியாக தங்களது உதவிகளை வழங்கியிருந்தார்கள். இப்போது திருகோணமலையிலிருந்து கடற்படை படகு ஒன்று வந்து அவர்களை மீட்டுச் செல்ல இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதுபோல நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களது வருகையை தொடர்ந்து Mullaitivu மாவட்ட சுகாதார வைத்திய அதிகாரி, மாவட்ட கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்தின் பிரதி பணிப்பாளர், கடற்படையின் முக்கிய அதிகாரிகள் ஆகியோரும் உடனடியாக கரையொதுங்கிய அகதிகளின் நிலைமை தொடர்பாக பார்வையிட்டார்கள். இப்போது நீங்கள் திரையிலே பார்த்துக் கொண்டிருக்கிற இந்த காட்சி, உடனடியாக கடற்படையினர் அங்கிருந்து சென்று கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த நிலையிலிருந்த அந்த படகை காப்பாற்றி கரை சேர்ப்பதற்காக அவர்கள் மேற்கொண்ட முயற்சியை நீங்கள் பார்க்கின்றீர்கள். நல்ல காலம் இன்றைய நாளில் கடல் அவ்வளவு பெரிய கொந்தளிப்பாக இல்லாததன் காரணமாக இவர்களை மீட்பதில் அவ்வளவு பெரிய சிரமங்கள் இருக்கவில்லை என்று சொல்லி அந்த பகுதியிலே இருந்த மீனவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இவர்களை பத்திரமாக மீண்டும் Myanmar க்கு அனுப்புவதா இல்லாவிட்டால் அவர்களுக்கான அகதிகள் உயர்ஸ்தானிகர் ஆலயம் மூலமாக அவர்களுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதா என்பது குறித்து இப்பொழுது ஆராயப்பட்டு வருகிறது. கடந்த ஈராண்டுகளுக்கு முதல் இப்படியான சம்பவம் இடம்பெற்ற விடையில் Myanmar இல் அப்பொழுது உள்நாட்டு கலவரம் அதிகமாக இருந்தது. இப்போதும் அங்கே நிலைமை வழமைக்கு திரும்பவில்லை. எனவே அவர்களை பத்திரமாக பாதுகாத்து மீண்டும் நாட்டுக்கு தங்களை அனுப்ப வேண்டாம் என்று அவர்கள் கோரிக்கை விடுத்ததை அடுத்து அகதிகள் உயர்ஸ்தானிகர் ஆலயத்திடம் அவர்கள் கையளிக்கப்பட்டிருந்தார்கள். அப்போது அவர்கள் இங்கே Mullaitivu கடற்கரையில் மீட்கப்பட்டு காங்கேசன்துறைக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். இம்முறை இவர்கள் இவ்வாறு மீட்கப்பட்டு திருகோணமலையில் இருந்து வருகின்ற கடற்படை படகிடம் ஒப்படைக்கப்பட்டு அதற்கு பிறகு இவர்களுக்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று சொல்லப்படுகிறது. இந்த கப்பல் தான் தத்தளிக்க நிலையில் கடற்கரையில் இல்லாவிட்டால் கடலுக்கு அருகாமையில் கடற்கரைக்கு அருகாமையில் இருந்து மீட்கப்பட்ட கப்பல். இதிலிருந்து காப்பாற்றப்பட்டவர்களை இப்பொழுது விசாரித்து அவர்களுக்கான உதவிகளை வழங்குகின்ற பணிகள், அதுபோல வைத்திய உதவிகள் அவர்களுக்கு தேவைப்படுகின்ற விடையில் அதற்கான பணிகளும் இந்த நாளில் மேற்கொள்ளப்பட்டிருந்தன. உண்மையில் இந்த மனிதாபிமான விடயத்தை முன்னெடுத்தவர்கள் அத்தனை பேரும் வாழ்த்துக்குரியவர்கள், பாராட்டுக்குரியவர்கள். குறிப்பாக எங்களுக்கு தான் அந்த வேதனை புரியும் என்று சொல்லி உண்மையில் எங்கள் நாட்டிலிருந்து இப்படித்தான் இறுதிக்கட்ட யுத்தத்தின் போதும் யுத்தம் இடம்பெற்ற காலகட்டத்தின் போதும் பல பேர் நாட்டை விட்டு தப்பியோடுவதற்கான முனைப்பை காண்பித்திருந்தார்கள். இப்படியான மூலமாகத்தான். அதுபோல இப்போதும் சட்டவிரோத குடியேற்றக்காரர்கள் என்ற பெயரோடு நாட்டை விட்டு வெளிநாடுகளுக்கு சென்று தங்களுக்கான உதவிகளை பெற்றுக் கொள்ளலாம் என்ற முயற்சியில் பல பேரும் ஈடுபட்டு வருவதை நாங்கள் பார்க்கிறோம். இன்று குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் முன்னிலையாகி இருந்தார் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், முன்னாள் பிரதி அமைச்சரான விநாயகமூர்த்தி முரளிதரன் என்று அழைக்கப்படுகின்ற ஐக்கிய தமிழர் சுதந்திர முன்னணியின் தலைவர் Karuna amman. இவர் இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தார் வாக்குமூலம் வழங்குவதற்காக. காவல்துறை ஊடகப் பிரிவு இதனை தெரிவித்திருந்தது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் வெளியே வந்த வேளையில் அவர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த அந்த காணொலியும் வெளியாகி இருந்தது. அதிலே அவர் தன்னிடம் முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் அவர்கள் கடத்தப்பட்டது தொடர்பாக தன்னிடம் விசாரிக்கப்பட்டதாக அவர் சொல்லியிருந்தார். தான் தனக்கு தெரிந்த தகவல்களை வழங்கியதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலிருந்து வெளியே வந்த வேளையில் Karuna amman இல்லாவிட்டால் விநாயகமூர்த்தி முரளிதரன் அந்த விடயத்தை சொல்லியிருந்தார். 2006ஆம் ஆண்டு பேராசிரியர் சுப்பிரமணியன் ரவீந்திரநாத் கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் கொழும்பிலே வைத்து அதி உயர் பாதுகாப்பு வலயத்திலே வைத்து காணாமலாக்கப்பட்டார். கடத்தி செல்லப்பட்டவர் அதுக்கு பிறகு காணாமலாக்கப்பட்டிருந்தார். அவர் தொடர்பான விசாரணைகள் மீண்டும் இந்த அரசாங்கம் பதவிக்கு வந்த நிலையில் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இவர் 2006ஆம் ஆண்டு இவ்வாறு கடத்தி காணாமலாக்கப்பட்ட பிறகு அது தொடர்பான வாக்குமூலத்தில் இப்பொழுது சந்தேகத்துக்குரியவராக கருதப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் அழைக்கப்பட்டிருந்தார். கடந்த 2006ஆம் ஆண்டு இதே போன்ற ஒரு டிசம்பர் மாதத்தின் 16ஆம் தேதி தான் அவர் காணாமலாக்கப்பட்டார். 18 ஆண்டுகள் இதுவரை எந்த ஒரு பதிலும் இல்லை. உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்த பௌத்தலோக மாவட்டத்தில் வைத்து இவர் கருணா குழுவினரால் கடத்தப்பட்டதாக அந்த நாட்களில் செய்தி வெளியாகி இருந்தது. அந்த காலத்தில் செய்திகளை அவதானித்தோருக்கு இது நன்றாக தெரிந்திருக்கும். அதுபோல இது தொடர்பாக Karuna amman விநாயகமூர்த்தி முரளிதரன் மீது குற்றம் சுமத்தப்பட்டு தெஹிவளை காவல் நிலையத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டதும் இங்கே கவனிக்கக்கூடிய ஒன்று. இதேவேளை யாழ்ப்பாணத்தில் இன்றைய நாளில் பதிவு செய்யப்பட்ட 2 வழக்குகள் தொடர்பாக பல்வேறு விடயங்கள் இப்பொழுது பேசப்படுகின்றன. ஒன்று, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் சிவமோகன் மூலமாக பதிவு செய்யப்பட்ட ஒரு விடயம். குறிப்பாக இப்போது இந்த தமிழரசு கட்சி சட்டபூர்வமாக இயங்குகிற கட்சி கிடையாது. அதன் அடிப்படையில் தமிழரசு கட்சியின் சார்பாக இப்பொழுது இயங்குகிற இந்த மத்திய குழுவானது யாப்புக்கு முரணாக இயங்குகிறது. எனவே இதன் மூலமாக நடவடிக்கை எடுத்து இது தடுக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் தெரிவித்து டாக்டர் சிவமோகன் இந்த வழக்கொன்றை தாக்கல் செய்திருக்கிறார். இதை உடனடியாக இந்த யாப்பை தடை செய்யுமாறு, இல்லாவிட்டால் இந்த மத்திய குழுவின் இயக்கத்தை தடை செய்யுமாறு அவரது கோரிக்கை இங்கே அமைந்திருக்கிறது. அதுவேளை தமிழரசு கட்சியின் தலைவராக இருக்கின்ற மாவை சேனாதிராஜா தான் தலைமையில் தொடர்ச்சியாக நீடிப்பதற்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டு அவரும் இந்த வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருப்பதாக ஒரு செய்தி வெளியாக இருந்தது. இதை பற்றி பிந்திக்கடுத்த தகவல் ஒன்று இப்பொழுது வெளியாகி இருக்கிறது. மாவை சேனாதிராஜா இலங்கை தமிழரசு கட்சியின் தலைமையை தொடர்ந்து தக்க வைக்க தான் பொதுச் செயலாளருக்கு அனுப்பி வைத்த பதவி விலகல் கடிதத்தை செல்லுபடியற்றதாக்குமாறு கூறித்தான் அவர் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். அவரை தொடர்ச்சியாக தலைவராக நீடிப்பதற்கான உத்தரவு ஒன்றை வழங்குமாறு கூறி யாழ்ப்பாண மாவட்ட நீதிமன்றத்தில் வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மருத்துவர் சிவமோகன் இந்த வழக்கை தாக்கல் செய்திருந்தார். யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் பதில் நீதிபதி எஸ் கணதீபன் முன்னிலையில் இந்த வழக்கு இந்த நாளில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வேளையில் இந்த வழக்கானது ஜனவரி 7ஆம் தேதி வரை இப்பொழுது பிற்போடப்பட்டிருப்பதாக தெரிகிறது. குறிப்பாக இந்த வழக்கை பொறுத்தவரையில் இந்த வழக்கின் எதிராளிகளாக மாவை சேனாதிராஜா, இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் மருத்துவர் சத்தியலிங்கம், அதுபோல கட்சியின் நிர்வாக செயலாளர் எஸ் குலநாயகம் மற்றும் கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஆகியோர் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கின்றார்கள். கட்சியின் தலைவராக மாவை சேனாதிராஜா நீடிக்க முடியுமா என்பது தொடர்பான விடயம் வருகின்ற 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை செயற்குழு இல்லாவிட்டால் கட்சியின் மத்திய குழு கூடி வாக்கெடுப்புக்கு விடப்பட இருப்பதாக ஏற்கனவே செய்திகள் வெளியாகி இருந்தன. கடந்த வாரம் இடம்பெற்ற அந்த கூட்டம் தலைமைத்துவ குழப்பத்தோடு மீண்டும் முடிவுறாமல் முடிவுற்றிருந்தது. இதையடுத்து நீதிமன்றத்தில் இந்த வழக்கு இந்த நாளில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது கவனிக்கக்கூடியது. வருகின்ற 28ஆம் தேதி வாக்கெடுப்பு இடம்பெற போகிறது மீண்டும் ஒரு மத்திய குழு செயற்குழு கூட்டத்தில். இப்படி இருக்கும்போது மத்திய குழு கூட்டத்தில் மாவை சேனாதிராஜாவின் தலைமை பதவிக்கு ஏதாவது முடிவு கட்டப்படுவதாக இருந்தால் அதற்கு அந்த முடிவை எடுக்கப்படாமல் தடுப்பதற்காகவே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது. யாழ் மாவட்ட நீதிபதி சதீஸ்வரன் கொழும்பில் சட்டத்துறை சார்பாக உத்தியோகபூர்வமான விடயங்களில் பங்கு பெற சென்றிருப்பதன் காரணமாக இன்று நாளையும் பதில் நீதிபதியான கணதீபன் முன்னிலையில் இந்த வழக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. எனவே இந்த வழக்கு இந்த நாளில் எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளையில் திங்கட்கிழமை முதல் நீதிமன்றங்களுக்கு வருடாந்த இறுதி விடுமுறை இருப்பதன் காரணமாக வருகின்ற ஜனவரி மாதம் 7ஆம் தேதி இந்த வழக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என்று இப்பொழுது அறிவிக்கப்படுகிறது. எனவே வருகின்ற 28ஆம் தேதி இந்த விடயம் இப்பொழுது நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்படாது என்பதுதான் இப்போதைக்கு நாங்கள் அறிந்த ஒரு முக்கியமான செய்தியாக இருக்கிறது. எனவே இந்த விடயம் தமிழரசு கட்சிக்குள் மீண்டும் ஒரு குழப்பத்தை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு இல்லாவிட்டால் மத்திய குழு கூடி திருகோணமலையில் இடம்பெற்ற கடந்த மாநாட்டின் போது முடிவெடுக்கப்பட்டு வாக்கெடுக்கப்பட்டதன் அடிப்படையில் தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருந்தார் சிவஞானம் ஸ்ரீதரன். ஆனால் அடுத்த தொடர்ச்சியாக வந்த குழுக்கள் இங்கே தெரிவு செய்யப்பட்ட வேளையில் தான் அந்த குழப்பம் நிலவியதன் காரணமாக மீண்டும் தலைவராக தொடர்ச்சியாக மாவை சேனாதிராஜா நீடிப்பதாக இருந்தது. பின்னர் கடந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தின் போது மாவை சேனாதிராஜா தான் பதவி விலகுவதாக கடிதம் அனுப்பியிருந்தார். அந்த கடிதம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்று சொல்லப்பட்டது. மீண்டும் கடிதத்தை அவர் அனுப்பி அதை ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது பொதுச் செயலாளர் மருத்துவர் சத்தியலிங்கத்துக்கு. இப்பொழுது அந்த கடிதம் தான் தடைக்குட்படுத்தப்பட வேண்டும் என்று இன்று வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக தெரிகிறது.
எனவே கட்சியின் யாப்பை மீறி மத்திய குழு எடுக்கும் அனைத்து நடவடிக்கைகளுக்கும் தீர்மானங்களுக்கும் தடை விதிக்குமாறு இப்பொழுது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மத்திய குழு உறுப்பினரான சிவமோகன் அவர்கள் இந்த வழக்கை தாக்கல் செய்திருப்பதானது வருகின்ற 28ஆம் தேதி மத்திய குழு கூட்டம் நடைபெறுமா இல்லையா என்ற கேள்விகளை இப்பொழுது எழுப்பியிருக்கிறது. இந்த செய்தி இன்றைய நாளில் அரசியலின் மிக பிரதானமான செய்தி ஒன்றாக இருக்க இன்னும் ஒரு அரசியலின் முக்கியமான செய்தியும் இடம்பெற்றிருக்கிறது. குறிப்பாக அண்மையில் ஜனாதிபதி நிதியத்தில் உதவிகளை பெற்றுக் கொண்டோர் தொடர்பாக கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. 34 பேரது பெயர்கள் இங்கே வெளிப்படுத்தப்பட்டிருந்தன. அந்த 34 பேரில் பெயர் குறிப்பிடப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரான மனோஜ் சிறிசேன, இவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், தான் இந்த ஜனாதிபதி நிதியத்திலிருந்து எந்த ஒரு பணத்தையும் பெற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லி இங்கே குறிப்பிட்டு அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்ட அந்த விடயம் தவறானது, தன்னுடைய பெயரை தவறாக பயன்படுத்தி இருக்கின்றார் என்ற அடிப்படையில் உடனடியாக தன்னுடைய பெயரை நீக்குமாறு கூறி அவர் 2009ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 9ஆம் தேதி அக்குரசையில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது ஒரு தற்கொலை குண்டு தாக்குதலில் தான் படுகாயமுற்றதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதேவேளையில் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் கடந்த அதே மார்ச் மாதம் 21ஆம் தேதி 2009ஆம் ஆண்டு தான் கண், காது மற்றும் தனக்கு அடி வயிற்று பகுதியில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக இங்கே சொல்லப்படுகிறது. அதுபோல தன்னுடைய செவிப்பறை கிழிந்திருந்ததன் காரணமாக அதற்கும் தனியான சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக சொல்லப்படுது. அதற்கு தன்னுடைய தனிப்பட்ட பணத்திலிருந்தே 4.5 மில்லியன், அதாவது 45 லட்சம் ரூபாயை தான் செலவழித்ததாக அவர் இங்கே சொல்லியிருக்கிறார். உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் இடம்பெற்ற சத்திர சிகிச்சைகள், மருத்துவ உதவிகளுக்கு தானே செலவழித்ததாக அவர் இங்கே சொல்லுகின்றார். அப்படி இருக்கும்போது அரசாங்க பேச்சாளரும் அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ தனக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 3 லட்சம் ரூபாய் 2011ஆம் ஆண்டு ஒதுக்கப்பட்டதாக சொல்லப்பட்டது தவறானது. எனவே இந்த விடயத்தில் தன்னுடைய பெயரை தெளிவுபடுத்துமாறு கூறி இந்த நாளில் தனிப்பட கடிதம் ஒன்றை அவர் அனுப்பி வைத்திருக்கிறார். இதேவேளை இலங்கை காவல்துறையினருக்கு இந்தியா வாகன உதவி ஒன்றை வழங்கியிருப்பதாக ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருந்தது. இது இலங்கை காவல்துறையினரின் வாகன தேவைகளை நிவர்த்தி செய்ய இந்தியா கடந்த காலங்களில் வாகனங்கள் பலவற்றை வழங்கி உதவியிருந்தது. அதுக்கு பிறகு சீனாவும் தன்னுடைய உதவிகளை வழங்கியிருந்தது. அண்மை காலமாக சீன வாகனங்கள் பல பயன்படுத்தப்பட்டதை பார்த்தோம். இப்போது இந்திய அரசாங்கம் 300 மில்லியன் ரூபாவை இந்தியா ஒதுக்கீடு செய்வதாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இந்த நாளில் அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் மாநாட்டில் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். இதேவேளை இந்த நாளில் அமைச்சரவை முடிவுகளின் போது எடுக்கப்பட்ட இன்னொரு முக்கியமான முடிவாக உப்பு இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்படுகிறது. 30,000 மெட்ரிக் டன் உப்பு, இது எளிதாக்கப்பட்ட வரிதாக்கப்பட்ட உப்புக்கு இந்த இறக்குமதி செய்கின்ற அனுமதி இப்பொழுது வழங்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எனவே இந்த உப்பு இறக்குமதியானது நாட்டில் அண்மை காலத்தில் நிலவி வருகின்ற உப்பு தட்டுப்பாட்டை இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான முயற்சியாக அமையும் என்று சொல்லி கருதப்படுகிறது. எனவே இப்போது நாட்டில் நிலவிய சீரற்ற வானிலை காரணமாகத்தான் உப்பு உற்பத்தியும் இலங்கையில் உப்படத்தின் செயற்பாடுகளும் இல்லாமல் போயிருந்ததாக சொல்லப்படுகிறது. எனவே அயடின் சேர்க்கப்படாத பதனிடப்படாத 30,000 மெட்ரிக் டன் உப்பை இறக்குமதி செய்ய அனுமதி வழங்குமாறு உப்பு உற்பத்தியாளர்கள் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். எனவே 30,000 மெட்ரிக் டன் உச்ச அளவுக்கு உட்பட்ட உப்பை ஜனவரி 31ஆம் தேதிக்கு முதல் இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. அதுபோல முன்பள்ளி பிள்ளைகளுக்கு காலை உணவு வழங்கும் திட்டத்துக்கு இந்த நாளில் அனுமதி வழங்கப்படுகின்றது. அதுபோல வைத்தியர்களின் ஓய்வு பெறும் வயதிலை அதிகரிக்கவும் இந்த நாளில் அமைச்சரவை தன்னுடைய முடிவுகளில் ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. அதாவது இப்போது சிறப்பு மருத்துவ அலுவலர்கள், சிறப்பு பல் மருத்துவ அலுவலர்கள், அனைத்து பல் அறுவை சிகிச்சை அலுவலர்கள் மற்றும் நிர்வாக மருத்துவ அலுவலர்கள் உட்பட அனைத்து அரச மருத்துவ அலுவலர்களின் ஓய்வு எல்லை 63 வயதாக அதிகரிக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது.
முன்னதாக மருத்துவர்களின் ஓய்வு பெறும் எல்லை 65 வயதாக இருந்தது. பின்னர் 60ஆக அண்மை காலத்தில் குறைக்கப்பட்டிருந்தது. இப்போது அமைச்சரவை இதற்கு 63 வயது வரை அந்த அனுமதியை வழங்கியிருப்பது கவனிக்கக்கூடும். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் கல்விச் சான்றிதழ்கள் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டு பின்னர் நேற்றைய நாள் நாடாளுமன்ற உரையின் போது தன்னுடைய கல்விச் சான்றிதழ்களை எடுத்து வைத்து அவர் உரையாற்றியிருந்தார். என்றாலும் அது நாடாளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பல்வேறு கோரிக்கைகள் விடுக்கப்பட்டதை அடுத்து இன்றைய நாளில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தன்னுடைய சான்றிதழ்களை அவர் உடனடியாக நாடாளுமன்றத்தின் ஹன்சாட் குழுமத்துக்கு அனுப்பி வைத்திருப்பதாகவும் அதன் மூலமாக நாடாளுமன்றத்துக்கு தான் உத்தியோகபூர்வமாக இதை சமர்ப்பித்திருப்பதை உறுதிப்படுத்துவதாகவும் இன்றைய நாளில் அறிவித்திருக்கின்றார். இது பற்றிய உத்தியோகபூர்வமான கடிதம் ஊடகங்களுக்கு இன்றைய நாளில் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்று வருகின்ற மணற்கொள்ளை, இந்த பின்னணியில் யார் இருக்கின்றார்கள்? பல்வேறு கேள்விகள், பல்வேறு சந்தேகங்கள், பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்பு இருந்தன. இதற்கு முன்பு அரசு தரப்பில் இருந்த அமைச்சர் ஒருவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. அதுபோல முன்னாள் ஆளுநர் மீது குடந்தையாக இருந்தார் என்று குற்றச்சாட்டுகள் இருந்தன. கடந்த கால வடமாகாண சபையின் ஆட்சியின் போதும் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை என்று மக்கள் பகிரங்கமாகவே குற்றம் சுமத்தியிருந்தார்கள். இப்போது மீண்டும் இரவு நேரங்களில் இந்த மணற்கொள்ளை இடம்பெற்று வருவதாக மக்களால் விசனம் தெரிவிக்கப்படுகிறது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு ஆழியவளை பகுதியில் இரவோடு இரவாக சட்டவிரோதமாக மணல் அகழப்பட்டு வருவதாக இப்போது செய்திகளும் சில புகைப்படங்களும் வெளியாகி இருக்கின்றன. ஆழியவளை பகுதியில் மணல் சட்டவிரோதமாக அகழப்படுவதாக போலீசாருக்கும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கும் தெரியப்படுத்தப்பட்ட போதும் அவர்களால் இன்னும் தக்க நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்று சொல்லப்படுகிறது. முன்பு உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், 2 ஆண்டுகளுக்கு முதல் 2 ஆண்டுகளுக்கு முதல் இரவு நேரங்களில் இந்த மணற்கொள்ளையை தடுப்பதற்காக வாகனங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு சோதனை செய்கின்ற நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. இரவு நேரங்களில் யாழ்ப்பாண மாவட்டத்தின் எல்லைப் பகுதியிலிருந்து எந்த ஒரு வாகனங்களும் செல்லக்கூடாது என்ற தடை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அதுபோல உடனடியாக சோதனை நடவடிக்கைகளில் போலீசார் ஈடுபட்டு வந்திருந்தார்கள். ஆனால் இப்போது இந்த நிலைமையானது மீண்டும் கைமீறி சென்றிருப்பதாகவும் இதன் காரணமாக மீண்டும் உடனடி நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுக்க வேண்டும் என சொல்லப்படுகிறது. பாதைகளை அடித்து வீதிக்கு அருகிலே வைத்தே இந்த மணற்கொள்ளை பெருமளவில் இடம்பெற்று வருவதாக, மணல் வளம் சூறையாடப்பட்டு வருவதாக, இதனால் கடல் அரிப்பு ஏற்படக்கூடிய ஆபத்து இருப்பதாக அந்த மக்கள் தெரிவிக்கின்றார்கள். அதுபோல பாதைகள் இப்பொழுது சீரற்று கிடப்பதன் காரணமாக வாகன விபத்துகள் ஏற்படக்கூடிய ஆபத்தும் பல மக்கள் இதன் காரணமாக பயணிப்பதற்கு அசௌகரியங்கள் ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. மணல் மேடுகளை அடிப்பதால் கடல் நீர் குடிமனைகளுக்குள் புகும் அபாயமும் இருக்கிறது. எனவே கிராம அலுவலர் ஊடாக மருதங்கேணி பிரதேச செயலாளர் பிரிவு, அதுபோல மருதங்கேணி போலீசாருக்கு அறிவித்து இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று இங்கே குறிப்பிடப்படுகிறது. எனவே இது பற்றிய அவதானிப்பை இப்பொழுது அரசாங்கத்துக்கு வழங்கியிருப்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். இவற்றோடு இந்த நாளின் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியாக அண்மை காலத்தில் இடம்பெற்று வருகின்ற பல்வேறு விடயங்களில் குறிப்பாக இந்த எட்கா ஒப்பந்தம் பற்றிய கேள்விகள் இப்பொழுது எழுந்திருக்கின்றன. குறிப்பாக எட்கா ஒப்பந்தம் என்று சொல்லப்படுகின்ற இந்தியாவுடனான பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப உதவிகளை வழங்குகின்ற இந்த ஒப்பந்தங்கள் பற்றி பல்வேறு விடயங்கள் பேசப்படும் போது இது பற்றி அரசாங்கம் அடுத்த வாரம் அளவில் சரியான விளக்கத்தை வழங்கும் என்ற கேள்விகள் இங்கு எழுந்திருக்கின்றன. இப்போது மீண்டும் ஒரு தடவை அரசாங்கத்துக்கு எதிரான சில தரப்புகள் மட்டுமல்ல, முன்பு அரசாங்கத்தோடு இல்லாவிட்டால் இப்போது அரசாங்க தரப்பில் இருக்கின்றவர்களோடு செயற்பட்ட அமைப்புகளும் கூட பல்வேறு எதிர்ப்புகளை இப்பொழுது வெளிப்படுத்த, அதுபோல் அரசாங்கத்துக்கு எதிராக விமர்சனங்களை கொண்டு வர இப்பொழுது வந்திருப்பதாக தெரிகிறது.
அவதானித்திருப்போம் இந்த விடயங்கள் குறித்து. இப்போது மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் அலோசியஸ் மகேந்திரன் உட்பட மேலும் இருவரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்றைய நாளில் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. இந்த உத்தரவு இன்றைய நாளில் பிறப்பிக்கப்பட்ட மிக முக்கியமான உத்தரவுகளில் ஒன்றாக அமைந்திருக்கிறது. குறிப்பாக அண்மை காலமாக அர்ஜுன் அலோசியஸ் மீதான வழக்கு மீண்டும் கைச்சாத்திட இல்லாவிட்டால் மீண்டும் கையெடுக்கப்படும், அது பற்றிய நடவடிக்கைகள் உடனடியாக எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்ட வேளையில் இப்போது இந்த விடயம் வந்து வந்திருக்கிறது. அதற்கு முதல் பல விதமான சர்ச்சைக்குரிய கருத்துக்களை முன்பு தெரிவித்து வந்து ஜனாதிபதி நீதிமன்ற அவமதிப்புக்கு உட்படுத்தப்பட்டு பின்னர் ஜனாதிபதியினால் மன்னிக்கப்பட்டு விடுவிக்கப்பட்டவர் ஞானசார தேரோ. ஞானசார தேரோ கொழும்பு மேஜிஸ்ட்ரேட் நீதவான் நீதிமன்றத்தின் மூலமாக மீண்டும் ஒரு தடவை பொதுபல சேனவின் செயலாளரான ஞானசார தேரோவை மீண்டும் கைது செய்து முன்னிறுத்துமாறு அவரை உடனடியாக நீதிமன்றம் பிடியாணை உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. இஸ்லாம் மதத்தை அவமதித்தார், மத நிந்தனை செய்தார் என்ற அடிப்படையில் அவர் மீதான வழக்கு ஒன்று தொடுக்கப்பட்டு அந்த வழக்கு இடம்பெற்று வருவது அண்மை காலத்தில் நாங்கள் அவதானித்து வந்தோம். இந்த வழக்கு தொடர்பாக இந்த நாளில் அவர் மீதான அவதூறு வழக்கு ஒன்று தொடுக்கப்பட்ட வேளையில் நீதிமன்றத்துக்கு அவர் முன்னிலையாக தவறினார் என்ற அடிப்படையிலே உடனடியாக அவரை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிறுத்துமாறு இப்போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. எனவே போலீசார் உடனடியாக செயற்பட்டு இந்த நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்ற தகவல் இப்பொழுது வெளியாகி இருக்கின்றது. அதேவேளை அர்ஜுன் அலோசியஸ் மற்றும் அவரோடு சேர்ந்த இன்னும் 2 பேருக்கு 6 மாத கால சிறை தண்டனை அண்மையில் விதிக்கப்பட்டிருந்தது. இப்போது மீண்டும் அவர்கள் கைது செய்து முன்னிலைப்படுத்தப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் இப்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. எனவே இந்த உத்தரவுகள் மிக முக்கியமானவையாக அண்மை காலத்தில் நீதிமன்றத்தின் சுயாதீனமான செயற்பாடுகள் உடனடியாக இடம்பெறுகின்ற அந்த செயற்பாடுகள் குறித்து பல்வேறு செய்திகளை இங்கே வெளிப்படுத்தியதாக அமைந்திருக்கின்றன. எனவே தொடர்ந்து வருகின்ற நாட்களில் இது பற்றிய விடயங்களை நாங்கள் தொடர்ச்சியாக ஆராய்வோம். இன்னும் ஒரு செய்தியை சொல்லிவிட்டு இப்பொழுது விடைபெறலாம் என்று நம்புகிறேன். குறிப்பாக சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர்களின் திடீர் சுகவீனம் பற்றிய செய்திகள் அண்மை காலத்தில் வெளியாகி இருந்தன. சபரகமுவ பல்கலைக்கழகத்தின் விவசாய பீடத்தின் 2ஆம் வருட மாணவர்களில் 7 பேர் தடுப்பூசி ஒன்று செலுத்தப்பட்டதன் பின்னர் ஏற்பட்ட சுகவீனம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட விடயம் தொடர்பாக பல்வேறு செய்திகள் வெளியாகி இருந்தன. 2ஆம் வருடத்தில் கல்வி பயிலும் 7 மாணவர்கள் கடந்த 17ஆம் தேதி பல்கலைக்கழக மருத்துவ மையத்தின் மூலமாக வழங்கப்பட்ட தடுப்பூசி ஒன்றின் காரணமாக திடீர் சுகவீனத்துக்கு உள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. இதையடுத்து மாணவர்கள் உடனடியாக பெலியுல் ஓயா மற்றும் பலாங்கொடை ஆகிய ஆரம்ப வைத்தியசாலைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். 6 மாணவியரும் ஒரு மாணவருமே இவ்வாறு அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். இதையடுத்து இந்த விடயம் கல்வி உயர்கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய அவர்களது கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து அவர் உடனடியாக இது பற்றிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறும் இது பற்றிய உடனடி அறிக்கைகளை தனக்கு சமர்ப்பிக்குமாறும் அவர் அறிவித்திருக்கின்றார். எனவே இந்த விடயம் இப்போது தொடர்ச்சியாக அவதானிக்கப்பட்டு வருகின்ற ஒரு விடயமாக அமைந்திருக்கிறது. நாங்களும் இது பற்றி அவதானித்திருப்போம். ஜனாதிபதி நேற்றைய உரை பற்றி நீங்கள் அவதானிக்கின்ற விடயங்கள், அதிலே சொல்லப்படுகின்ற விடயங்கள், இல்லாவிட்டால் அந்த தரவுகளை பற்றி அவர் குறிப்பிடுகின்ற விடயங்களை பற்றிய கேள்விகள் இருந்தால் நீங்கள் அதிலே உங்களுடைய கருத்துக்களை வழங்கலாம். அதுபோல இல்லாவிட்டால் தனியான கேள்விகளை கொண்டு வரலாம். அதை பற்றி தனியான செய்தி தொகுப்பை உங்களுக்கு கொண்டு வர காத்திருக்கிறேன். எட்கா என்று அழைக்கப்படுகின்ற இந்த ஒப்பந்தம் பற்றியும் விரிவான விடயங்களை விற்பனர்கள் மூலமாக உங்களுக்கு தெரிவிக்க காத்திருக்கிறேன். இன்னும் ஒரு வெளிநாட்டில் இருந்து இலங்கையர் ஒருவர் பற்றிய செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. ஆஸ்திரேலியாவில் தன்னுடைய மனைவியை தாக்கி கொலை செய்த குற்றத்துக்காக இலங்கையர் ஒருவருக்கு 37 வருட கால சிறை தண்டனை விதித்து அந்த நாட்டு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது.
47 வயதுடைய ஒருவருக்கே விக்டோரியா பிராந்திய நீதிமன்றம், விக்டோரியா மாநில நீதிமன்றம் இந்த தண்டனையை விதித்திருக்கிறது. கடந்த 2 ஆண்டுகளுக்கு முதல் தகராறு ஒன்றின் போது தன்னுடைய மனைவியை தாக்கி கொலை செய்திருந்தார் என்று சொல்லி இவர் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இவருக்கு எதிராக சாட்சி வழங்கியது இவரது மகள் ஒருவர், அதுபோல இவரது மைத்துனர் ஒருவர் என்பது இங்கே முக்கியமானது. அவைதான் இன்றைய நாளின் முக்கியமான செய்திகள். இந்த செய்திகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை அறிந்து கொள்ளவும், அதுபோல கேள்விகள் இருந்தால் அந்த கேள்விகளை எதிர்கொள்ளவும் நான் காத்திருக்கிறேன். இணைந்து கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். சந்திப்போம்.